கெட்டிக்கா பேசுறோம் திண்டு மடக்கே இருக்கிற விஷ்ணு வேற இங்க இருக்கிற விஷ்ணு வேற இப்படிதான் கலப்பி விட்டுனுக்கா ஒரு சூத்தரவு பண்ணுவாச ஆமா தைரியமா தான் சொல்றேன் அதெல்லாம் ஒன்றும் விஷயத்துக்காக கொடுத்த படிக்கலைன்னு துவேஷம் அர்த்தம் பிராமண துவேஷத்துல பேசுற பேச்சுக்கள் அவா விவரம் தெரியாம புரி நூல் தமிழ்ல பூணுங்கிற நம்ம சொல்லப்படாது யூடியூப்ல ஒரு ஒரு பேச்சாளருடைய பேச்ச கொண்டு வந்து என்கிட்ட காட்டுறாங்க ஒரு நான் இந்த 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 சமய துறையில தமிழ்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல காலி ஒன்றியல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல நான் மேடையில பேசி அனுபவப்பட்டது அவர் என்ன பத்தி ஒரு சர்க்காட்சிக்கா கமெண்ட் அடிக்கிறாரு என்ன வேணா சொல்லலாம் சுதிசிவத்துக்கு போதுமான படிப்பு இல்ல சுதிசிவத்துக்கு போதுமான ஆங்கில அறிவு இல்லை தமிழ் இலக்கியங்கள் அறிவில்ல சமுத்திரத் ஞானம் இல்லை எதுவனால சொல்லலாம் அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்டுமா சூத்ர உபநியாசகம் சூத்ர உபநியாசகம் ஒரு சூத்ர உபநியாசகம் வந்தா இருக்கிற இடம் தெரியாம தானா போய்டான் அதுன்னு படிக்குதே இல்ல அவருக்குன்ன அறிவே இல்ல ஏன் சார் சமத்துவம் வந்து விடுதலை அடைந்து பெருமை அடைந்த நாட்டில் தமிழ் பேசுகிற ஒருவனை சூத்திர உபநியாசகன் என்று சொல்லுகிற அந்த அதிகார திவர் எங்கிருந்து என்பதை பற்றி யாராவது கவலைப்பட வேண்டாமா இதே குற்றத்தை விவேகானந்தா போன போது ஒரு போய் தர்மத்தை பற்றி அமெரிக்காவில் பேசுவதா என்று கேட்டார்கள் விவேகானந்தரையும் சூத்திரன் என்று அழைத்தார்கள் சிவத்தையும் சூத்திரன் என்று அழைக்கிறார்கள் இது என்ன இந்த நாட்டின் சுதந்திரம் வந்ததா வரவில்லையா இந்த நாட்டின் சமத்துவம் வந்திருக்கிறதா வரவில்லையா என்ன சொல்றாங்க சுத்திர உபன்யாசகன் வந்தா இருக்கிற இடம் தெரியாம போயிட்டா வளர்றான் அப்படி ஒரு கணக்கு இருக்கிறாரு இது இது எந்த வகையில ஒரு நியாயமா இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க சமூகத்தில் இன்னும் சமத்துவம் என்பது முறையாக நிலைநாட்டப்படவில்லை பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவனுடைய வழிமுறை இந்த இந்திய மண்ணினுடைய தாரக மந்திரமாக முற்றிலும் மாற்றப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சார் சில வரலாறு உங்களுக்கு தெரியாது சில வரலாறுகள் உங்களிடமிருந்து மறைக்கப்பட்டன நீங்க புத்தகம் எடுத்து படிச்சது இல்லை நீங்க மிஞ்சி போனா என்ன ஒரு ரமணிச்சந்திரன் நாவல் படிப்பீங்க பாலகுமாரன் நாவல் படிப்பீங்க இல்ல ஜெயகாந்தன் நாவல் ஜெயமோகன் நாவல் படிப்பீங்க இது படிக்கிறவங்களே பெரிய அது இப்ப நாவல் படிக்கிறது ஒரு பெரிய கலையாட நினைக்கிறீங்க கட்டுரை புத்தகங்கள் எத்தனை படிச்சீங்க வரலாற்று புத்தகங்கள் எத்தனை படிச்சீங்க இந்த நாட்டினுடைய வளர்ச்சி வீழ்ச்சி இந்திய வரலாறு சொல்லப்பட்ட வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறு பிரிக்கப்பட்ட வரலாறு இதெல்லாம் எடுத்து எத்தனை நீங்க படிச்சு ஒரு சம்பவம் சொல்லட்டுமா தஞ்சாவூர் பக்கம் தருவ தருமபுரத்துக்கு பக்கத்தில் மன்னம் ஒரு ஊர் இருக்கு தெரியுமா மன்னம்பந்தல் அந்த ஊருக்கு அந்த பேர் எப்படி வந்தது மன்னம்பந்தல் மன்னர் பண்ணியிருந்த இடம் புரியுதா பந்தல் போட்டு மன்னர் கங்கன இடம் மன்னர் கேங் பண்ண ஊருக்கு மன்னன் மந்தல்னு பேரு ரைட் அதையே அங்க ஷேர் போட்டாரு நாற்பத்தஞ்சு நாள் தங்கி இருந்தாரு அவரு ரகோஜி மகாராஜாவா சரகோஜி மகாராஜாவால ஒரு சின்ன கிளிக் இருக்கு அது வேற காலத்தை நிர்ணயிக்கணும் ஆனா அவர் வந்து கஞ்சை மன்னர் அவரு காவேரிப்பும் பட்டணத்துல கடல் ஆடுவதற்காக போற காவிரிப்பும் பட்டணத்துக்கு போகும்போது கஞ்சாவூர்ல இருந்து காவிரிப்பும் பட்டணத்துல கடநாட போகும்போது மாலை நேரம் ஆறு மணி மாலை நேரம் ஆறு மணிக்கு ஒரு ஒரு மணி ஓசை கேட்குது ஒரு கோயில ஒலிக்கிற மணி ஓசை கேட்குது அவர் சிறந்த பக்தர் அவர் அந்த தஞ்சை மன்னர் சிறந்த பக்தர் அதனால என்ன பண்ணார் தன்னுடைய பல்லக்கில கீழே இறங்கி கையை உயர்த்தி அந்த மணி ஓசை கேட்ட திசை நோக்கி கும்பிட்டார் அதான் தப்பா இது ஒரு ஆறு மணிக்கு கோயில மயந்திக்கிறாங்க அடிச்ச உடனே அந்த கோயில நம்ம மனசால நினைச்சு கும்பிடணும் அப்படின்னு அந்த மன்னர் கையெடுத்து இப்படி கும்பிட்டார் தப்பா இது உடல் நோசம் மகாராஜா குண்டுட்டீங்களே தப்பா இல்ல என்னடா தப்பு சூத்திர சமாதி அது ஒரு சூத்திரோட சமாதி அப்படியா நான் அதை கும்பிட்டுனா இடிக்க சொல்றேன் இடிட அது இடிக்க சொல்றது மன்னருக்கு கோபம் வந்துருச்சு இல்ல அது அப்படியே இடிச்சிருந்த நான் சொல்றது எல்லாம் கற்ப கிடையாது தருமை ஆதீன குரு மரபு வரலாறுன்னு புஸ்தகம் இருந்தது தருமை ஆதின குரு மரபு வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க ஏழாம் பட்டம் ஏழாவது குரு மகா சன்னிதானமா இருந்தவர் திரு அம்பல தேசிகர் அவருடைய அருளாட்சி காலத்துல அந்த வழியா கடலுக்கு போற தஞ்சாவூர் மன்னர் அதை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டவர் யாரும் கூட இருந்தவன் சொன்னா அது சுத்திர சமாதி அப்படின்னு நான் ஒண்ணுப்பா வேணாம்ப்பா நான் எப்படி அதை கும்பிட்டேன் அதை இடி இனிமே கும்பிட கூடாது அப்படின்னு கும்பிட்ட பாவம் போறதுக்கான இடிக்க உத்தரவு போடுறாரு போட்ட உடனே நாலு பேர் போனா போனா சார் அப்படி போன உடனே நாலு பேர் போய் இடிக்க போன போது அற்புதம் நடந்ததுன்னு எழுதுறாங்க இருக்கட்டும் நம்மாட்டி போங்க அந்த தருமபுரத்துல பட்டத்துல இருந்த போய் சொல்றாங்க இது மாதிரி மூல சன்னதியை இடிக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு பாட்டு பாடுனார் அப்போ ஈசன் பலஹீனன் என்ற கால் கடவுள் பலவீனமானவர்னு சொன்னா ஈசன் பலஹீனன் என்ற கால் மோசம் வந்தது என்று மொழியலாம் பலம் இல்லை கோயிலுக்கு நாசம் வந்தது அப்படிங்கறத நம்ம ஏத்துக்கலாம்டா ஈசன் பலஹீனன் என்ற கால் ஆலயத்தில் மோசம் வந்தது என்று மொழியலாம் ஈசனே ஆக்குவது ஆக்கி அழிப்பதும் தானானால் யான் பிறரை நொந்து நாம இன்னத்துக்கு நான் இன்னொத்தனை பார்த்து வருத்தப்படணும் கடவுள் பலசாலியா இருந்தா நடக்க வேண்டியது நடக்கும் அப்படின்னா ஏழாம் பட்டத்துல இருந்த திருவம்பல தேசிகர் என்ன நடந்தது இடிக்க போனவனுக்கு கண்ணு போயிடுச்சு இடிக்க போனவனுக்கு கண்ணு போயிடுச்சு அதை விட முக்கியம் மகாராஜாக்க கண்ணு போயிடுச்சு மகாராஜாக்க கண்ணு போயிடுச்சு அவர் உடனே வேற என்ன பண்றாரு ஊர் எல்லையை தாண்டி போனவர் தனக்கு பார்வை போய்ச்சின்னு உடனே திரும்பி வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு யார்கிட்ட இந்த திருவம்பல தேசிகத்தை வந்து நான் தெரியாம வெடிக்க சொல்லிட்டேன் மன்னிச்சுக்க எனக்கு பார்வை போயிடுச்சு அப்படின்னு உடனே விபூதியை கொடுத்து ஒரு கன்னிப்ப தெரியும்னு ஒரு கன்னிப்ப தெரியும்னு அப்ப இந்த கண்ணு கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணனும் நாற்பத்தி நாள் இங்க தங்கி டெய்லி இந்த குருமூர்த்தத்தை வந்து கும்பிட்டு போ எதை இருக்கணும்னு சொல்லியும் அதை டெய்லி வந்து கும்பிட்டு போ நாற்பத்தி நாள் ஒரு மண்டலம் தங்கு அப்படி மன்னன் தங்கிய ஊர் தான் மன்னம் பந்தல் அது தருமபுரத்துக்கு பக்கத்துல இருக்கு மகாராஜா கேம்ப் போட்ட ஊர் மன்னம் பந்தல் இது முக்கியம் இல்லை நாற்பத்தி நாள் சாயலட்ச பூஜைக்கு அந்த மன்னர் வந்து கும்பிட்டு எல்லாம் முடிச்சு போனதுக்கு அப்புறம் அவருக்கு உள்ளோட ஒரு டவுட் இந்த திருவம்பல தேசிகர கேட்கிறாரு இல்ல வர்ணாசிரம தர்மப்படி சூத்திரர்கள் ஞானம் அடைய முடியாது அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க நான் அதை வந்து சூத்திர சமாதியை இடையிலும் தப்பா சொல்லிட்டேன் அவங்க ஞானம் அடைவதற்கு வழி உண்டா அவங்க தெய்வமா உயர்வதற்கு வழி உண்டான்னு கேட்ட உடனே அந்த திருவம்பல தேசிகர் அவர் ஒரு நூல் எழுதி கொடுத்தாரு என்ன அப்படி இந்த எந்த வர்ணத்தில் பிறந்தாலும் ஞானம் அடைவதற்கு ஜாதியோ வர்ணமோ தடை இல்லை என்பதை திருவம்பல தேசிகர் ஒரு நூல் எழுதி கொடுத்தார் என்ன எழுதி கொடுத்தாரு ஞானம் அடைவதற்கு ஜாதியோ வர்ணமோ ஒருபோதும் தடை இல்லை அந்த நூலுக்கு பேர் என்ன தெரியுமா வர்ணாஸ்ரம சந்திரிகை வர்ணாசிரம சந்திரிகை அப்படிங்கிற நூலை அந்த திருவம்பல தேசிகர் எழுதி கொடுத்தது பிறகு மன்னர் தானே அச்சிட்டு இந்த தருமபுர மடத்துக்கு ஏகப்பட்ட நிலத்தை நன்கொடையா வழங்கிட்டு நான் தெரியாம பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுக்கங்க என்று போனதான் ஒரு வரலாறு இருக்கு என் கேள்வி இதுதான் என்ன நீங்க விவேகானந்தர் வெளிநாடு போனாலும் சூத்திரங்கிறீங்க இருவீங்க பேச வந்தாலும் சூத்ர உபன்யாசகன் நீங்க தர்மபுரத்தை தாண்டி போனாலும் சூத்திர சமாஜம் இந்த நாட்டுல விடுதலை வந்துதான் வர்றீங்க